அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம உணவு தட்டில் பீஸா, பர்கர், சவர்மா இதையெல்லாம் அடித்து தூள் கலப்புற மாதிரி ஒரு புது மாதிரியான ஃபீஸ்ட் மெனு தான் பார்க்க போகிறோம். உங்கள் விருந்தாளிகளுக்கு நீங்கள் ஏதாவது வித்தியாசமாக செஞ்சு ட்ரை பண்ணி அவங்கள அசத்தணுன்னா கண்டிப்பாக இந்த மெனு உங்களுக்கு கை கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் நோம்புக்கான இஃப்தாருக்குள்ள ஒரு புது ரெசிபியாகவும் இது இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னோடய சேனல் புதுசாக உங்களை ரீச் பண்ணுதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்காக நான் இன்றைக்கி கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். ஆனால் இந்த ரெசிபியை ட்ரெடிஷ்னலாக மைதா மாவில் தான் செய்வாங்க. இதை பையன்னு சொல்லலாம், இல்லை ஒரு பெரிய டாட்டுன்னு சொல்லலாம். நீங்களே இதுக்கு ஒரு நல்ல பேராக கமெண்ட்டில் வச்சு விட்டு போங்க. புது சப்ஸ்கிரைபர்லாம் கமெண்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக எனக்காக கொஞ்சம் டைம் எடுத்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டு தான் யூஸ் பண்ண போகிறேன். மூணு கப்பு மாவுக்கு ஒரு பாக்கெட் இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டு, ஒரு கால் ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூனு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஐம்பது எம்எல் பட்டரை உருக்கி உள்ளே சேர்த்துக்கிறேன். கை பொறுக்கிற அளவுக்கு வெது வெதுப்பான வெந்நீர் வச்சு அதில் தான் மாவு பிணையணும். இது மழை காலங்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி வெந்நீரில் நீங்கள் பிணையும் போது சீக்கிரமாகவே அது ஃபர்மெண்ட் ஆகி வந்துடும். இது அப்படியே ஒரு மணி நேரத்துக்கு கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி ஊற விட்டுக்கலாம். ஒரு மணி நேரத்துலையே இது சைஸ் டபுள் ஆகி வரும். இப்போது இதுக்கான ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். வீட்டில் இருக்கிற ஒரு எளிமையான காய்கறியை வச்சு தான் நான் இன்றைக்கி ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறேன். இதுக்காக நான் ஒரு பெரிய காலிஃப்ளவர் எடுத்து அதை சின்ன சின்னதாக அந்த மாதிரி உதுத்து விட்டு வச்சுக்கிறேன். இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வெது வெதுப்பான வெந்நீரில் கொஞ்சமாக உப்பு போட்டு ஊற வச்சுக்கலாம். மஷ்ரூமு இல்லை பாலக்கு கீரை கூட ட்ரெடிஷ்னலில் சேர்ப்பாங்க. ரெண்டு கேரட் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியோ இல்லை இந்த மாதிரி திருவியோ வச்சுக்கோங்க. இப்போது நம்ம அந்த காலிஃப்ளவரை தண்ணியை ஸ்ட்ரைன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். காய்கறிகளை லைட்டாக பாயில் பண்ணிட்டோம் இல்லை ஆயிலில் லைட்டாக சாட்டே பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி பச்சையாக தான் சேர்க்குறேன். நான் வேக வைக்காமல் சேர்த்ததுனால கொஞ்சம் கருகருன்னு இருந்துச்சு. நீங்கள் உங்களுக்கு ஜூஸியாக வேணும்னா நீங்கள் வேக வச்சுட்டே ஸ்டஃபிங்கில் சேர்த்துக்கோங்க. ஒரு பவுலில் நாலு முட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல் க்ரீம் இருந்தால் ஒரு கப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் இன்றைக்கி ஃபுல் க்ரீம் மில்க்கு ஒரு முப்பது எம்எல் போல் ஆட் பண்ணிக்கிறேன். அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது, மில்க்கு கம்மியாக தான் ஆட் பண்ணணும். ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர், தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஓரிகேனோ. ஒரு மூணு பிரெஸ்ட் பீஸ் சிக்கனை வேக வச்சு உள்ளே சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகா, பாதி குடமிளகா, அப்புறம் மல்லித்தழைகளை வெட்டி உள்ளே சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பூண்டும் சில்லி ஃப்ளேக்ஸ்க்கும் நான் இதில் ஆட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சு, நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. திருவுண சீஸ் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கிடையில் நம்மளோட மாவுமே நல்லா உப்பி வந்துருச்சு. இதை பெரிய பாதி சின்ன பாதின்னு ரெண்டு போர்ஷனாக நான் பிரித்து எடுத்துக்கிறேன்.
கோதுமை மாவுக்கும் மைதா மாவுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் எனக்கு தெரியலை. நீங்கள் மைதா யூஸ் பண்ணுவீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த ரெசிபியை நீங்கள் மைதா மாவில் கூட ட்ரை பண்ணலாம். இப்போது ஒரு பேனை பட்டர் போட்டு க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இந்த பேனோட அளவை விட கொஞ்சம் பெருசாகவே நம்ம மாவை திரட்டிக்கலாம். இந்த மாதிரி இது உள்ளக்க வச்சு நல்லா ஓரங்களையெல்லாம் அழகாக ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். ஈவனாக இருக்கிற மாதிரி ப்ரெஸ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருந்த ஸ்டஃபிங்கை உள்ளே சேர்த்துக்கலாம். ரொம்ப வலிய வலிய சேர்த்துற வேணாம், ஒரு அளவாக சேர்த்து மேலே சீஸை திருவி போட்டுக்கிறேன். உங்ககிட்ட இந்த மாதிரி ஹாட் டாக் இருந்தாலும் நீங்கள் வெட்டி சேர்த்துக்கோங்க. இது எனக்கு என் ஃப்ரெண்டு மூலியமாக கிடச்சிச்சு, நான் அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஓவனை ப்ரீ ஹீட் பண்ணி ஒன் எயிட்டி டிகிரி ஃபேரன்ஹீட்டில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மேராடு கீராடு சூடு கொடுத்து எடுத்தோம்னா சூப்பராகவே நம்மளுடைய ரெசிபி ரெடி ஆகிடும். இதுவரையும் இதுக்கு நீங்கள் நேம் யோசித்து வச்சுருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு நானே என்னோட சார்பில் ஒரு பேர் வைக்கணும்னா பீஸா கேக் அப்படின்னு வச்சுக்கலாமா? இல்லை உங்களுக்கு தெரிகிற ஐடியாவையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது இல்லாமல் இன்னும் ஒரு சிம்பிள் மெத்தட், சின்னதாக திரட்டி ஒரு பவுலை வச்சு கட் பண்ணி இந்த மாதிரி மஃபின் ட்ரே இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் லைனர் கொடுத்து அதை உள்ளக்க வச்சுக்கோங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி மஃபின் ட்ரே இல்லைன்னா கூட ஒரு குட்டி பவுல் எடுத்து அதில் பட்டர் க்ரீஸ் பண்ணிவிட்டு அதில் கூட நீங்கள் வச்சு ட்ரை பண்ணலாம். ஓவன் இல்லாதவங்க கேஸ் அடுப்புலேயே குக்கர்லேயும் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி வச்சு ஃபுல்லாக ஃபில்லிங் பண்ணி மேலே நம்ம சீஸும் போட்டு இதையும் நான் ஓவனில் வச்சு முன்னாடி இருந்த மாதிரியே ஹீட் கொடுத்துக்கலாம். இப்போது நம்மளுடைய பீஸா கேக் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட பேனில் ஒட்டாமல் அழகாக ரிலீஸ் ஆகி வருது. இதை பதனமாக எடுத்து வெளியே வச்சு பீஸ் போட்டு சாப்பிடுங்க. இதை லைட்டாக ஆற விட்டு சாப்பிட்லாம், ரொம்ப ஆறணுங்கிற அவசியம் இல்லை. இது ஸ்பைசி ஒன்றுங்கிறதுனால கொஞ்சம் சூடாக சாப்பிட போகும்போது தான் நல்லாவுமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்போ பார்த்தாலும் பீஸா பர்கர்னு கொடுத்துக்கிட்டு இருக்க போகும்போது இந்த மாதிரி வித்தியாசமாக கொடுத்த உடனே பசங்கள்லாம் ரொம்பவுமே எக்ஸைட் ஆகிட்டாங்க. உள்ளக்க நம்ம முட்டையும் காலிஃப்ளவரும் தான் ஸ்டஃப் பண்ணியிருக்கோன்ட்டு பசங்களால் கண்டுபிடிக்கவே முடியலை. அந்தளவுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் கெஸ்ட்டெல்லாம் ரொம்பவுமே இம்ப்ரெஸ் ஆகிடுவாங்க. எப்படி ஸ்மூத்தாக பேக் ஆகிருக்குன்னு பாருங்கள். உண்மையிலேயே ஒரு டெலிஷியஸான ரெசிபி இது. இன்ஷால்லா உங்களுக்கு புரியமான ஏதாவது ரெசிபிஸ் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் கூடுமான வரையும் அதை உங்களுக்கு எளிய முறையிலேயே கொடுக்கறதுக்கு பார்க்குறேன். நம்மளுடைய பீஸா கேக் பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இது இல்லாமல் நம்ம மஃபின் ட்ரேல வச்ச அந்த டார்ட்டு, இதுக்கு டார்ட்டுன்னே நம்ம சொல்லிக்கலாம். இந்த டார்ட்டுமே நல்லாவுமே ரெடியாக இருந்துச்சு. பர்சனலாக சொல்லணும்னா எனக்கு அந்த கேக்குக்கு மேலே இதுதான் ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு. ஒரு பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்க்கு கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை ஒரு கெஸ்ட்டுக்கு கொடுக்குறதா இருக்கட்டும், ரொம்பவுமே நல்ல ஐடியா இது. லாங்குவேஜ் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு வெளிநாட்டு ரெசிபீஸை நம்ம மொழியில் கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். அதுக்காக தான் அவங்களுடைய ரெசிபீஸை நான் ரீமேக் பண்ணியிருந்தேன். எப்படி இருந்துச்சுன்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு புது ரெசிபியில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.